ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசி மேக்ஸிமம் டைவர்ஸ் போகிறவங்க இந்த 3 ராசியில் தான் இருக்காங்க. அது உண்மையாக வெற்றி.
நிச்சயமா. ஏன் ரிஷபத்துக்கு கன்னிக்கெல்லாம் பிரச்சனை அதிகமா இருக்குது? இந்த விருச்சிக ராசிங்கிறது பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மேசத்துக்கு 8வது வீடு, அது ரிஷபத்துக்கு 7ஆம் இடம் வர்றதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வம்பு, வழக்கு, அவமானங்கள். இந்த சில ஜாதகத்துக்கு வந்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் வசிக்கிற மாதிரி வரன் பார்த்தா நல்லது அப்படின்னு இயற்கையா பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா இந்த லக்னத்துக்கு பாதிப்புகள் குறையும். சனி பார்க்கும்போது கூடுதலாகிடும் இந்த பிரச்சனையை. கன்னிக்கு வந்து 7ஆம் இடமா வந்து மீனை வர்றதுனால அந்த 7ஆம் இடங்கிறது ஏதோ ஒரு வகையில ஒரு மனக்கசப்பை கொடுக்கும். இப்போ மனக்கசப்புங்கிறது கணவன் மூலம் மனைவி மூலம் தான் வரணும்னு அவசியம் கிடையாது, அவங்க குடும்பத்து உறவு மூலம்.
மெயினாக அந்த வாக்குவாதம் வர்றது யாராலும் அவங்க அம்மாவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறது.
பொதுவாக சந்திரன் வந்து 7ஆம் இடத்தோட சம்மந்தப்படும் போது, இல்லை 7ஆம் இடமா சந்திரன் வரும்போது அந்த இடத்துல ஒரு இழப்போ இல்லை முதல் திருமணம் வந்து ரிஷப லக்கணத்தை எடுத்துன்னு வச்சுக்கலாம். இப்போ ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கணும்னு வச்சுக்கலாம். ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசி பெண்ணையோ ஆணையோ திருமணம் பண்ணா நல்ல அட்டாச்மெண்ட் வந்துடும். என்ன காரணம்னா, அதே மாதிரியே வந்து இப்போ கன்னி லக்கணம் வச்சுங்களேன், கன்னி லக்கணத்துல பிறந்தா திருமண லைஃப்ல பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. அதே கன்னிராசி பையனா அமைஞ்சா கன்னிராசி பொண்ணா அமைஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு நல்லா அட்டாச்மெண்ட் வந்துடும். நிச்சயமா.
இதே மாதிரி இந்த உபய லக்கணங்கள் இருக்குல்ல, உபய லக்கணங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க.
சரிங்க. பொதுவாக கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குதுங்க. அது ஒரு பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அது எந்த லக்னத்துக்கு அதிகமாக பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா,
அவங்க லக்கணத்தில் குரு இருக்குது, இல்லை அவங்க ஏழாம் இடத்துல குரு இருந்து லக்கணத்தை பார்க்குது.
சரிங்க சரிங்க,
இதற்கான ரெமடிஸ்னு ஏதாவது இருக்கா, சொல்ல முடியுமா நம்ம நேயர்களுக்கு?
திருமணம் நடக்கும்போது ஒரு வாழ்த்துவாங்க, நகமும் சதையும் போல் உடலும் உயிரும் போல் வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் வாழ்த்துவாங்க. அப்படி ஒரு அட்டாச்சி பிணைப்போட வாழணும் அப்படிங்கிறத ஒரு வாழ்த்துவாங்க. இப்போ நம்ம உயிர் அப்படின்னு சொல்கிறத ஒரு அமைப்பு வந்து ஜாதகத்தில் எது பார்த்தீங்கன்னா,
சுகமே சூழ வெற்றி.
வணக்கண்ணா.
ரொம்ப நாள் கழிச்சு வாங்க வெற்றி வாங்க வெற்றின்னு தான் வந்தீங்க.
சரிங்க சரிங்க
கொஞ்சம் பிஸியாக இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் சிங்கப்பூர் வாஸ்து பார்க்க வேற போகிறீங்க.
சரிங்க. ஆமாண்ணா, ரெண்டாவது முறையாக கூப்பிட்ருக்காங்க.
ஆமாம், ரெண்டாவது முறையாக சிங்கப்பூர் வாஸ்து பார்க்க போகிறாங்க. ரொம்ப நன்றி.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
அது நம்ம சேனல்லேருந்து வாய்ப்பு வந்துச்சுன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களால் இந்த வெற்றி எனக்கு கிடைச்சிருக்குது, மிக்க சந்தோஷம்.
நிச்சயமாக வெற்றி வெற்றி. நான் ஒரு ஜோதிட இது ஆர்டிக்கல் படிக்கிறப்போ ஒரு வார்த்தை பார்த்தேன்.
சரிங்க
அந்த வார்த்தைகளை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன்.
சரிங்க,
ஏன்னா நீங்கள் நிறைய விஷயம் அனலைஸ் பண்ணுறீங்க, ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கீங்க.
கண்டிப்பாக. சரிங்க
அந்த விதத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்க தான் அது கரெக்டாக இருக்கும்.
சரிங்க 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 சரிங்க
ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசி இவங்க குடும்ப வாழ்க்கையில் கண்டிப்பாக சிக்கல் இருக்கும்.
சரிங்க
மேக்ஸிமம் டைவர்ஸ் போகிறவங்க இந்த 3 ராசியில் தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் பார்த்தேன்.
சரிங்க.
அது உண்மையாக வெற்றி.
நிச்சயமா. எப்படி அப்படின்னா, ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி நம்ம அமைச்சிருக்காங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தன்மையை நம்ம கொடுத்துருக்காங்க முன்னோர்கள்.
ம்
இப்போ மேசம்னா என்ன, ரிஷபம்னா என்ன, மிதுனம்னா என்ன, அதுக்குன்னு ஒரு கேரக்டர் குணங்கள் இருக்குது. எப்பொழுதுமே வந்து ஒரு லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை தான் திருமணஸ்தானம்னு சொல்கிறாங்க. வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் மட்டும் கிடையாது, தொழில் பார்ட்னரும் 7ஆம் இடம் தான். நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு நபருமே 7ஆம் இடம் தான். அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி 7ஆம் இடம் எப்படி இருக்குது, அதை வச்சு தான் அவங்க வரக்கூடிய வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாமே அமையும். அந்த கிரகம் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா நல்ல விதமான வாழ்க்கை துணையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும் லைஃப்பில் ஒவ்வொருத்தரும் கிடைக்கும்.
நீ 7ஆம் இடம்னு சொல்கிறது ரிஷபத்துக்குரிய 7ஆம் இடத்தோட கிரகம்.
ஆமாம், இது ஃபஸ்ட்டு பொதுவாக சொல்கிறேன்.
ம் ம் விளக்கம்.
அடுத்தது நான் வந்து அதாவது பொதுவாக இந்த அமைப்புங்க.
ஓகே.
ஏன் ரிஷபத்துக்கு கன்னிக்கெல்லாம் பிரச்சனை அதிகமாக இருக்குது, பிரச்சனை அதிகமாக கொடுக்குறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரிஷபத்துக்கு 7ஆம் இடங்கிறது வந்து விருச்சக ராசியாக வருங்க. இந்த விருச்சக ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மேசத்துக்கு 8வது வீடு.
8வது இடம்.
பொதுவாக 8ங்கிறதே வம்பு, வழக்கு, அவச்சொல், அவமானங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதெல்லாம் மறைவு ஸ்தானம்னு சொல்லியிருக்காங்க. சில விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க, எந்த விஷயத்தையும் வெளிப்படையாக பேசாத பிரச்சனை வரும், ஒரு விஷயத்தை ரகசியமாக வச்சுக்க ஜெயிக்கும், வெளிப்படையாக பேசினா பிரச்சனை வரும், இல்லை அந்த விஷயம் தடையாகும், தாமதமாகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த 8ஆம் இடம் எப்படி இயங்கணுங்கிறதுக்கு ஒரு விதி இருக்குது. அது ஆக 8ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானங்கிறது எதையுமே மறைப்பொருளாக இருக்கிறது, மறைவான விஷயங்கள் வந்து ஜெயிக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்காங்க. அது ரிஷபத்துக்கு 7ஆம் இடம் வர்றதுனால, ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 7ஆம் இடம் வர்றதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் வம்பு, வழக்கு, அவமானங்கள், அவச்சொல்கள், சில நேரங்கள் திருமணம் நடக்கிறதுல தாமதம், லேட் ஆகுறது, இதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே ஒரு லக்னத்துக்கு பலன் பார்க்கும்போது அது காலபுருஷனுக்கு எத்தனாவதா வீடாக வருது அப்படிங்கிறது பார்த்து நம்ம கவனத்தில் எடுத்து பலன் சொன்னோம் அப்படின்னா 100% கரெக்டாக சொல்லலாம். அதன் அடிப்படையில் தான் நீங்கள் சொல்கிற மாதிரியே அவங்க கட்டுரை எழுதியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் இடம் வந்து விருச்சகமாக வர்றதுனால அவங்க வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் கூட போகுது. நிறையா பேருக்கு மேரேஜ் ஆகுறதுல ரொம்ப தாமதம், 30, 35, 40 வயசு கூட சில பேருக்கு ஆகுது. என்ன காரணம்னா ஏதோ ஒரு வகையில் அந்த திருமணங்கிற விஷயத்தில் ஒரு கஷ்டத்தை கொடுக்குது ரிஷபம்.
ரிஷபராசிக்கு. ம்.
அது இயர்லியாக மேரேஜ் நடந்துட்டு அப்படின்னா ஏதாச்சும் இந்த நீங்கள் சொல்கிற மாதிரியே டைவர்ஸ் ஆகுறது, இல்லை ஒரு பிரிவினை சந்திக்கிறது, அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ இதே மாதிரி ஜாதகத்துக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சொல்லுவாங்க, இந்த சில ஜாதகத்துக்கு வந்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் வசிக்கிற மாதிரி வரன் பார்த்தா நல்லது அப்படின்னு. இயற்கையாக பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா, வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு அமையுது அப்படின்னா இந்த லக்னத்துக்கு பாதிப்புகள் குறையும்.
உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, எங்கள் ஊர் சைடில் மாப்பிள்ளை வந்து மிலிட்டரியில் வேலை பார்ப்பார்.
சரிங்க. ஆமாம், கண்டிப்பாக.
இவங்க ஊரில் இருப்பாங்க. அம்மா வீடு அத்தை வீடு எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார், இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவை வருவார்.
சரிங்க, சரிங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனை வராது.
ஆமாம், அதே மாதிரி இருக்கும்போது கட்டாயம் பிரச்சனை வராது.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த அந்த ஏழாம் இடத்தைய வந்து குரு பார்க்குறதோ இல்லை பாக்கியாதிபதி பார்க்குறதோ அந்த ஏழாம் அதிபதி நல்ல இடத்துல இருக்கிறதோ இந்த பிரச்சனைகளை குறைக்கும்.
அது வந்து நீங்கள் சொல்றது உள்ள கட்டத்தில் இருக்குது.
ஆமாம், சனி பார்க்கும்போது கூடுதலாகிக்கும், இந்த பிரச்சனையை கூடுதலாகிக்கும். சனி பார்க்கும்போது, சனி செவ்வாயெல்லாம் பார்க்கும்போது இந்த பிரச்சனை கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கன்னி லக்னத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடமா வர்றது வந்து மீனராசி. இந்த மீனராசி வந்து காலபுருஷனுக்கு 12ஆவது ராசி. அதாவது விரயம், அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், பிரிவினை கொடுக்குற ஸ்தானம் அப்படின்னு சொல்லுது.
அயன சயன போகம்.
அதுவும் வெளிநாடு குறிக்குது. அப்போ அந்த ஏழாம் இடம் வந்து கன்னிக்கு வந்து ஏழாம் இடமா வந்து மீனை வர்றதுனால வாழ்க்கை துணையோட பிரிஞ்சு வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து அங்கேயும் ஒரு இருக்குது. அல்லது வந்து அது சார்ந்த விரயங்கள், வாழ்க்கை துணையில் விரயங்கள்ங்கிறது வந்து சிலருக்கு வந்து வாழ்க்கை துணை இழக்கிறது கூட விரயம்தான், இழப்பது கூட விரயம்தான். எல்லாருக்கும் அப்படி நடக்காது, அந்த ஜாதகத்தை பொறுத்து தான் அதெல்லாம் இருக்கும். சிலருக்கு வந்து நான் இப்போ மீண்டும் சொல்கிற மாதிரியே அது வந்து 12ஆம் இடம் வர்றதுனால வெளியூர் வெளிநாடு மாப்பிள்ளை இதே மாதிரி பார்த்தா நல்லாயிருக்கும் லைஃபு. அதே மாதிரி உத்தியோக ரீதியாக உள்ளூர்லேயே இருந்தாலும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் வந்து பிரிஞ்சு வாழ்ந்துருப்பாங்க, தங்கியிருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். சன்னாயிரம் மட்டும் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருந்தாலும் இந்த பாதிப்புகள் குறைஞ்சிரும். ஜென்ரலாக வந்து அந்த ஏழாம் இடங்கிறது ஏதோ ஒரு வகையில் ஒரு மனக்கசப்பை கொடுக்கும். இப்போ மனக்கசப்புங்கிறது கணவன் மூலம் மனைவி மூலம் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. அவங்க குடும்பத்து உறவு மூலம் யாரோ ஏதோ ஒன்று சொல்ல போய் அது ஒரு பிரச்சனையாக வந்து அதனாலேயும் கூட இவங்களுக்கு ஒரு கருத்து வேற்றுமையோ பிரிவினையோ வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்ற உறவு மூலம் கூட சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த லக்னத்துக்குள்ள அமைஞ்சிருக்குது இயற்கையாக.
நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வந்து ஆண் ஜாதகம் கன்னி, பெண் ஜாதகம் மீனம்.
சரிங்க சரிங்க சரிங்க
அவங்களுக்குள்ள அடிக்கடி வாக்குவாதம் வந்துக்கிட்டு இருக்கும்.
சரிங்க.
வாக்குவாதம் வரும், சண்டை வரும், சில பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும். அப்படியே ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கும்.
சரி
பட் லைஃப் போயிட்டுருக்கு, பட் பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கும்.
சரி.
மெயினாக அந்த வாக்குவாதம் வர்றது யாராலும் அவங்க அம்மாவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறது, அவங்க அவங்க வீட்டு சைடில் சப்போர்ட் பண்ணுறது, இதுதான் நடந்துக்கிட்டே இருக்குமே தவிர வேறு பிரச்சனை வராது.
ஆமாம்,
கரெக்டாக அந்த கன்னி மீனை சொல்கிறப்ப கனெக்ட் பண்ண முடியும்.
நிச்சயமாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மகரம்னு சொன்னீங்க. மகரத்துக்கு ஏழாம் இடங்கிறது சந்திரன் வீடாக வருது, அதாவது கடகம்.
கடகம்.
கடகம்னு பார்த்தீங்கன்னா சந்திரனால உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், வளரும் தேயும், ஒரு நிலையில் இருக்காது. அப்போ வாழ்க்கையில் வந்து ஒரு ஏற்ற இறக்கங்கள் வந்து எல்லாருக்கும் இருந்தாலும் இதில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக சந்திரன் வந்து ஏழாம் இடத்தோட சம்மந்தப்படும் போது, இல்லை ஏழாம் இடமா சந்திரன் வரும்போது அந்த இடத்துல ஒரு இழப்போ இல்லை முதல் திருமணம் வந்து ஏதாச்சும் பிரச்சனையில் முடிகிறதுக்கோ ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏழாம் இடம் சந்திரன் வரும்போது மாற்றி விடுவோம். ஏன்னா சந்திரன் வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி மாறுற கிரகம், ஈஸியாக வந்து கிரகம் மாறும். அப்போ வந்து எளிதாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மாற்றி விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
மகரத்துக்கு
சில பேர் சொல்லுவாங்க மேரேஜுக்கு வந்து பேசி நின்று போயிடும், கடைசி நேரத்தில் பேசி முடிவு பண்ணியிருப்பாங்க, கடைசி நேரத்தில் வேணாம்னு சொல்லிடுவாங்க. சில மேரேஜ் நடந்து கூட பிரிவினை சந்திச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இதில் இருக்குது.
மணமேடை வரைக்கும் போய் நின்ன
ஆமாம்.
என்ன உண்டு.
கல்யாணம்லாம் இருக்குல்ல.
சில இதில் முதல் முதல் திருமணத்தில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது திருமணமாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் பாதிப்பு வந்து இல்லை, குறைவாக தான் இருக்குது அப்படிங்கிறது அதில் ஒரு அமைப்பு இருக்குது.
ம். அதனால அதை சொல்லியிருக்காங்க.
ஆமாம், சொல்லியிருக்காங்க. ஆனால் சந்திரன் வந்து எந்த இடத்துல இருக்காருங்கிறத பொறுத்து இதோட பாதிப்புகளை நம்ம சொல்லணும். சந்திரன் நல்ல இடத்துல இருந்து சந்திரன் குரு பார்க்கும்போது இந்த பாதிப்புகள் இருக்காது. பொதுவாக வந்து இன்னொரு விஷயம் இருக்குதுங்க சார். குருவோட ஏழாம் பார்வை வந்து சன்னியாசி பார்வை அப்படின்னு இருக்குது. குருவுக்கு வந்து ஏழாம் பார்வை வந்து சன்னியாசி பார்வை. குருவுக்கு வந்து விசேஷ பார்வை வந்து 5, 9. அது 5ஆம் இடத்தை பார்க்கும், 7ஆம் இடத்தை பார்க்கும், 9ஆம் இடத்தை பார்க்கும். இந்த 7ஆம் இடத்தை வந்து லக்னத்தில் வந்து 7ஆம் இடத்தை பார்த்தா திருமணம் தடையாகும், இல்லை அந்த திருமணம் வந்து நடக்கிறதுல ரொம்ப தடையை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7ஆம் இடத்துல குரு இருந்தால் ஜாதகர் வந்து சன்னியாசி வாழ்க்கை வாழ்வாங்கன்னு இருக்குது. கல்யாணமாகியும் பிரம்மச்சாரியா எத்தனை பேர் இருக்காங்க, ஒரே குடும்பத்தில் இருப்பாங்க, சேர்ந்து வாழ மாட்டாங்க, இல்லை பிரிஞ்சு வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். இதே மாதிரி விஷயங்களும் இந்த குரு கொடுக்குது அனுபவத்தில் பார்க்கும்போது. லக்கணத்தில் இருந்தாலும் பிரச்சனை, 7ஆம் இடத்துல குரு இருந்தாலும் பிரச்சனை ஒன்று. ஆமாம், சந்திரன் வந்து நல்லா, அதான் சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் சந்திரனை குரு பார்த்தா இந்த பாதிப்புகள் இருக்காது சார். லைஃப் சுமூகமாக போகும். இன்னொரு விஷயம் நான் அந்த இடத்துல நான் சொல்கிறேன் வரேன். நான் பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயம் சொன்னேன். இந்த லக்னத்துக்கு சொன்னதை பலன்னா உண்மைதான். ஆனால் ஒருத்தங்க ராசி இன்னொருத்தங்க லக்னமாக அமைஞ்சா,
அதுதான் நான் கேட்கணும்னு நினச்ச வெற்றி. ஏன்னா பேசுகிறப்ப நம்ம நேற்று பேசிக்கிட்டு இருந்தப்போ அதை சொன்னீங்க நீங்கள்.
ஆமாம், சரிங்க
அதில் இதில் எக்ஸெப்ஷன் இருக்குது, நீங்கள் இதை மட்டும் தான் பார்க்குறீங்க, ஆனால் எக்ஸெப்ஷன் இருக்குன்னு நீங்கள் அந்த எக்ஸெப்ஷன் நம்ம நேரில் சொல்லிடுவோம்.
சரிங்க, கண்டிப்பாக. நான் எப்பொழுதுமே வந்து ஜோதிடத்தை வந்து நான் ஒருத்தருக்கு நல்ல வழிகாட்ட முடியுமானதை நான் பார்ப்பேன். மைனஸான விஷயங்கள் இல்லாமல் ப்ளஸ் என்ன இருக்குது அப்படின்னு தான் பார்ப்பேன். எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த கர்மான்னு சொல்லுவாங்கலாம் வந்து என்னன்னா நம்மளோட செயல் தான் கர்மா. நம்ம இன்றைக்கி என்ன செயல் செய்கிறோமோ அதுதான் நாளைக்கு ரிசல்ட்டு. இப்போ இன்றைக்கி நம்ம எப்படி ஒரு விஷயத்தை செய்யணும், என்ன செஞ்சால் நாளைக்கு வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறது தான் ஜோதிடம். அதுக்கு தான் பயன்படுது என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்கள். அப்போ வந்து நான் வந்து எப்பொழுதுமே ஒருத்தவங்களா லைஃப் அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறதுக்கெல்லாம் காரணங்கள் காரியங்கள்லாம் தேடி இருக்கேன். நிறையா பேரை பார்த்துருக்கேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து வீட்டுக்காரவங்க காலையில் இறக்குறாங்க, ஒய்ஃப் ஈவினிங் இறந்துடுறாங்க. அந்தளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு அன்பு பிணைப்பு இருக்குது.
அதை தான் கண்டுபிடிச்சேன் நீங்கள், இந்த அனலிசிஸ் அதெல்லாம் கண்டுபிடிச்சேன் நீங்கள்.
ஆமாம், இதெல்லாம் எப்படி சம்மந்தப்படுதுன்னா எல்லாம் கிரகங்கள் தான் காரணம்.
ம்
எல்லாமே கிரகங்கள் தான். அதில் வந்து இப்போ நம்ம சொன்ன அந்த லக்னம் இருக்குங்களே, ரிஷப லக்னமாக இருக்கட்டும், கன்னி லக்னமாக இருக்கட்டும், மகர லக்னமாக இருக்கட்டும், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், அந்த லக்னத்தை, அதாவது இப்போ ரிஷப லக்னத்தை எடுத்துன்னு வச்சுக்கலாம். இப்போ ரிஷப லக்னத்தை எடுத்துக்கணும்னு வச்சுக்கலாம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசி பெண்ணையோ ஆணையோ திருமணம் பண்ணால் நல்ல அட்டாச்மெண்ட் வந்துடும். இந்த தோஷம் பாதிக்காது.
ம். இந்த தோஷமே இருக்காது உங்களுக்கு.
ஆமாம், இருக்காது. என்ன காரணம்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லா இடத்துலையும் சண்டை இருக்குது. ஆனால் சமாதானம் போகக்கூடிய அமைப்பும் விட்டு கொடுக்க போகிற அமைப்பும் இந்த இடத்துல வந்துடும். பயங்கர ஈர்ப்பு கொடுத்தோம். ஈர்ப்பு கொடுக்கும்போது என்னதான் சண்டை வந்தாலும் சண்டை போடு, அப்படி சண்டை நடந்ததே தெரியாத அளவுக்கு வந்து பேசுவாங்க, அதில் மறந்துட்டு. ஆனால் இது எல்லா இடத்துலையும் இது நடக்காது. ஈகோ நிறைய இடத்துல ஈகோ தான் பல வாழ்க்கையில் பல பேரை பிரிச்சிருக்குது. அதனால எப்போ சொல்லுவேன், அன்பானவங்கள்ட்ட மட்டும் ஈகோ இருக்கக்கூடாது. எங்கே வேணாலும் ஈகோ இருக்கலாம், நமக்கு சொந்தமானவங்கள்ட்ட நமக்கு முக்கியமானவங்கள்ட்ட ஈகோ இருக்கக்கூடாது. கவிஞர் வாலியை சொல்கிற மாதிரியே ஈகோ வந்தால் யூ கோன்னு அனுப்பிடணும், அதான் லைஃப் நல்லது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரியே வந்து இப்போ கன்னி லக்கணம் வச்சுங்களேன், கன்னி லக்கணத்தில் பிறந்தா திருமண லைஃப்பில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே கன்னிராசி பையனாக அமைஞ்சா கன்னிராசி பொண்ணாக அமைஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு நல்லா அட்டாச்மெண்ட் வந்துடும். இந்த பாதிப்புகளும் பாதிக்காது. அதே மாதிரி மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மகர ராசி பொண்ணோ மகர ராசியில் பிறந்த ஆணோ திருமணம் பண்ணிக்கிட்டால் லைஃப் சூப்பராக இருக்கும். இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. அதனால் ஒட்டுமொத்தமும் அப்படி எடுத்துக்கூடாது. இதெல்லாம் நம்ம கருத்தில் எடுத்துக்கிட்டு பலன் சொன்னோம் அப்படின்னா ஒருத்தங்களுக்கு சிறப்பாக வழிகாட்டிட முடியும்.
நிச்சயமா நிச்சயமா. அதில் தான் நான் சொன்னேன், நீங்கள் நிறைய அனலைஸ் பண்ண அந்த கொஸ்டினை வந்து நம்ம நேரில் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
நம்ம டிஸ்கஸ் பண்ணுறப்ப சொன்னேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்களா உண்மையாக வெற்றி அப்படின்னப்ப நான் ஒரு 1 ஹவர் எடுத்துக்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு 1 ஹவர் கழிச்சு தான் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, இது ஒரு எக்ஸெப்ஷன் இருக்குது, இந்த எக்ஸெப்ஷனில் அது நடக்கிறது இல்லைன்னு நிறைய ஜாதகம்
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், நான் அனுபவத்தில் நிறையா பார்த்துருக்கேங்க. அதே மாதிரி.
பார்த்ததுல இந்த எக்ஸெப்ஷன்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கிறதே கிடையாது, ஒரு சில எக்ஸெப்ஷனில் தான் நடக்குதுன்னு சொன்னீங்க.
சரி,
அப்போ நம்ம நேரில் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசவே ஆரம்பித்தோம்.
நிச்சயம் நிச்சயம்.
இதே மாதிரி இந்த உபய லக்கணங்கள் இருக்குல்ல, உபய லக்கணங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க.
சரி, அதாவது சார் உபய லக்கணங்கிறது வந்து எப்படி அப்படின்னா, பொதுவாக கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குதுங்க. அதாவது கேந்திராதிபதி வந்து கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது வந்து அது ஒரு பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அது எந்த லக்னத்துக்கு அதிகமாக பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா மீன லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம். இதுதான் உபய லக்னங்கள். இந்த உபய லக்னங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து யார் வருவாங்கன்னா குருவும் புதன் வரும். இப்போ மீன லக்னத்துக்கு வந்து குரு வருவார், மிதுன லக்னத்துக்கு புதன் வருவார், கன்னி லக்னத்துக்கு புதன் அதிபதி. அதாவது அந்த ராசி அந்த அந்த வீட்டோட அதிபதி, அந்த லக்னத்து அதிபதி புதன். அப்போ தனுசுக்கு வந்து குரு வருவார். இது வந்து ரெண்டு அப்படின்னா இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குருவோ புதனோ அந்த 1 4 7 10 இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா திருமணத்தை தடை பண்ணிடும்.
அதாவது ஒன்றுங்கிறது லக்னத்துல இருந்து லக்னத்தும்
ஆமாம், லக்னத்தில் இருக்கணும், இல்லாட்டி 4ஆம் இடத்துல இருக்கணும், இல்லாட்டி 7ஆம் இடத்துல இருக்கணும், இல்லாட்டி 10ஆம் இடத்துல இருக்கணும். குரு இருந்தாலும் சரி புதன் இருந்தாலும் சரி, இது கேந்திராதிபதி தோஷம். இது பல பேருக்கு திருமணத்தையே முழுமையாக தடை பண்ணி வச்சிருக்குது. 50 வயசு ஆகி திருமணம் ஆகாதவங்க இருக்காங்க, திருமணம் ஆகி போராட்டத்தோடு வாழ்கிறவங்க இருக்காங்க. ஒரு சந்தோஷ வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பெருசாக இல்லை, அப்படி ஒரு மனசு வந்து ஒரு சஞ்சலமாகவே இருக்கிற மாதிரியே, ஒரு சூழ்நிலை சரியில்லாத மாதிரியே தான் கடந்து போயிட்டுருக்காங்க. இந்த லக்னங்களுக்கு பெரும்பாலும் வந்து பொருத்தம் பார்க்குறத தவிர்த்துடணும். பொருத்தம் பார்த்துட்டு இருந்தால் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப லேட் ஆயிரும், தடையாயிரும். ஓரளவு நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் தெரிஞ்ச வாழ்க்கை இருந்து, அதாவது நமக்கு தெரிஞ்ச இடத்துல வரணும் வருது, நம்ம தெரிஞ்ச பையன் தெரிஞ்ச பொண்ணு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதே மாதிரி விஷயங்களை பார்த்து பண்ணோம் அப்படின்னா லைஃப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்க இந்த ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த இடத்துல பொருத்தங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்க்குறத தவிர்ப்பது நல்லது.
இந்த உபய லக்னத்துக்காரவங்களுக்கு.
ஆமாம், இந்த லக்னங்களுக்கு பண்ணிட்டோமா அப்படின்னா சரியாயிடும்.
ம் நிச்சயமா நிச்சயமா.
எப்போதுமே வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்து அதுக்கான சரியான ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த எந்த ஒரு தடையிலிருந்து வெளியே வரலாம். அதுதான் நம்ம ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குது. இப்போ அந்த திருமணத்தை பற்றி நம்ம இது சார்ந்த லக்னங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தை நம்ம பேசுகிறோம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அனுபவத்தில் பார்க்கும்போது லக்னத்தில் குரு இருந்தால் அது 7ஆம் இடத்தை பார்க்கும். பொதுவாக குரு பார்க்குறது வந்து யோகம்னு சொல்லப்பட்டாலும் 7ஆம் பார்வைங்கிறது வந்து சன்னியாசி யோகத்தை கொடுக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
இப்போ குரு பெயர்ச்சியில் கூட ஏழாம் பறவை விருச்சிகத்தை பார்க்குது.
7ஆம் இடம் இது வந்து கோச்சாரங்கிறது விஷயம் நான் சொல்கிறேன் தெளிவு அப்படின்னு. பொதுவாக உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் லக்னத்தில் குரு இருந்தால் நிறைய பேருக்கு, அதாவது பர்சன்டேஜ் கணக்கு தான், நம்ம எதுவுமே ஜாதகம் தான் முழுசாக சொல்லுவோம். பர்சன்டேஜ் கணக்கில் பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து திருமணம் தாமதமாக தான் நடந்திருக்குது. 7ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது. அதே மாதிரி 7ஆம் இடத்துல குரு இருந்து லக்னத்தை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து திருமணத்தை தடை பண்ணுது. சில பேர் திருமணம் ஆயிருக்கும், இந்த சன்னியாசி யோகம்னு சொல்லுவாங்கள்ல, கல்யாணமாயும் பிரம்மச்சாரின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரியே ஒரு லைஃப்பை கொடுத்துரும் அவங்களுக்கு. நிறைய பேருக்கு அப்படி கொடுத்துருக்குது அனுபவத்தில் பார்க்கும்போது. இதையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்கணும். அப்போ இந்த குரு வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்காங்க, அது எந்த வீட்டில் இருக்கிறாங்க, அவங்கள யார் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இதோடைய பலன் கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். ஆனால் நிச்சயமாக இந்த இந்த திருமண வகையில் பாதிப்பை இந்த குரு வந்து லக்னத்தில் இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் கொடுக்குதுங்கிறத நம்ம அனுபவத்தில் பார்க்க முடியுது.
இதற்கான ரெமடிஸ்னு ஏதாவது சொல்ல முடியுமா? இப்போ அவர் ஒரு நம்ம நேயர்கள் பார்க்குறாங்க, அவங்க லக்னத்தில் குரு இருக்குது, இல்லை அவங்க ஏழாம் இடத்துல குரு இருந்து லக்னத்தை பார்க்குது, இதற்கான ரெமடிஸ்னு ஏதாவது இருக்கா சொல்ல முடியுமா நம்ம நேயர்களுக்கு?
சரிங்க சரிங்க சரிங்க. ரெமடிஸுங்கிறது வந்து பொதுவாக அந்த குரு வந்து எந்த வீட்டில் இருக்காரோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சில பரிகாரம் செஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பொருத்தம் பார்க்கும்போது இந்த வசிய பொருத்தம்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு வசியம் இருக்குது, அது நான் சொல்லலை. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, ஒருத்தங்க ராசி இன்னொருத்தர் லக்னமாக அமைகிறது ஒன்று, அது வசியம்தான்.
அதுவே வசிய பொறுத்து தானே.
அதுக்கு என்ன காரணம் பாருங்க, ஒரு விளக்கம் சொல்கிறேன். எப்படி அப்படின்னா, திருமணம் நடக்கும்போது ஒரு வாழ்த்துவாங்க, நகமும் சதையும் போல் உடலும் உயிரும் போல் வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் வாழ்த்துவாங்க. அப்படி ஒரு அட்டாச்சி பிணைப்போட வாழணும் அப்படிங்கிறத ஒரு வாழ்த்துவாங்க. இப்போ நம்ம உயிர் அப்படின்னு சொல்கிறத ஒரு அமைப்பு வந்து ஜாதகத்தில் எது பார்த்தீங்கன்னா லக்னம் தான். உடலுங்கிறது சந்திரனை குறிக்கும். அப்போ அந்த உடலும் உயிரும் ஒரே இடத்துல இருந்ததுன்னா அது வந்து உடலும் உயிரும் போல வாழ்வாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி மூணாம் இடங்கிறது வந்து நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறது, நமக்கு அடிமையாக இருக்கிறது. அப்போ நம்ம லக்னத்துக்கோ நம்ம ராசிக்கோ மூணாம் வீடு வந்து ஒரு வசியத்தை கொடுக்கும். அது 11ஆம் இடங்கிறது வெற்றியை கொடுக்குறது. அப்போ நம்ம லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ 11ஆம் இடம் வரக்கூடிய ராசியையோ லக்னத்தையோ தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா லைஃப்பில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதெல்லாம் கடந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை ஒரு இந்த ஈர்ப்புங்கிறது கொடுக்கும். அதாவது ஒரு உண்மையை சொல்லணும்னா, நல்ல அன்பு இருக்கிற இடத்துல எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் தாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. யார் வேணாலும் நம்மளை புரிஞ்சிக்காமல் போகலாம். ஆனால் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து நம்மளை சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும், வாழ்க்கை சூப்பராக போகும். மற்றவங்களை பற்றி நம்ம கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் வரக்கூடிய வாழ்க்கை துணையை சரியாக புரிஞ்சுக்கலன்னா எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. அதுக்கு இந்த வசிய பொருத்தம் அற்புதமாக வேலை செய்யும். அதாவது மூணாவது ராசி 11ஆவது ராசி லக்னத்திலேயே ராசி லக்னம் இருக்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வசீகரத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு வசியமும் இருக்குது. அதே மாதிரி வந்து பொதுவாக எட்டாவது ராசி வந்து வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் எட்டாவது ராசியும் வந்து நிறைய பேருக்கு வந்து எட்டாவது ராசியில தான் வசியத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அதாவது தவிர்க்க முடியாத நபர்னு சொல்லுவாங்கள்ல, என் வாழ்க்கையில் அவர் தவிர்க்க முடியாது. இது வந்து திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, நம்ம உதவி செய்கிறவங்களா இருக்கலாம், நம்ம ரொம்ப நட்பாக இருக்கலாம். அதுவும் வந்து எட்டாவது ராசியில் நிறைய பேர் வர்றாங்க. நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நிச்சயமா. இப்போ மேசத்தோட எட்டாவது ராசி விருச்சி.
ஆமாம், மேச எட்டாவது ராசி விருச்சிகம். மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரவங்களுடைய நட்போ அன்போ ஏதோ ஒரு வகையில் கிடைக்கும்.
ம்
அது வந்து நல்லா ஈர்ப்பை கொடுக்கும். அது ஒரு ரிஷப ராசின்னு எடுத்துக்கிங்களேன், தனுசு ராசி. மிதுன ராசின்னு எடுத்திங்கன்னா மகரம், கடகம்னு எடுத்திங்கன்னா கும்பம், சிம்மம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனம், கன்னின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேசம், துலாம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபம், அதே மாதிரி விருச்சிகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனம்.
ம்
இப்போ நான் வந்து விருச்சிக ராசி, மிதுன ராசியில் தவிர்க்க முடியாதுன்னா என் குருநாதர் இருக்கார், ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நபராக இருக்காங்க, எப்பொழுதுமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார்.
ம் ம் ம்
நிறைய நண்பர்கள் இருக்காங்க அந்த ராசியில். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு ராசிலையுமே வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் தவிர்க்க முடியாத நபர்களும் இருக்காங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
அனுபவத்தில் வந்து பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து கடகராசி, மகர ராசிக்கு வந்து சிம்மராசி, கும்பராசிக்கு வந்து கன்னிராசி, மீன ராசிக்கு வந்து துலா ராசி.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
இப்போ இந்த ராசியிலெல்லாம் தவிர்க்க முடியாத நபர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. இதில் ராசியோ லக்னமோ நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நிச்சயமா. நிச்சயம். பார்க்குற நேயர்கள் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் மிதுன ராசின்னா துலாம் ராசி இருக்குது சார். இல்லை எனக்கு ஃப்ரெண்டு துலாமில் இருக்காங்க, நான் பார்க்குற நேயர்கள் சொல்லுவாங்க.
நிச்சயமா. ஆமாம், கட்டாயம் கட்டாயம்.
நம்ம ஆரம்பித்தது ஒரு வரிகளை வச்சு தான் ஆரம்பித்தோம்.
சரிங்க சரிங்க
நான் படித்த வரிகளை வச்சு நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி வெற்றி.
சரிங்க.
நம்ம நேயர்களுக்கு வந்து இவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல வெற்றி.
ரொம்ப நன்றிண்ணா.